Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
கோவை பாலு ஐயா நட்சத்திர ஜோதிடர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா, என்னுடைய குருநாதர் எஸ்பிஐ சோமசுந்தரன் ஐயா மேடைக்கு வரும். குமாரசுவாமியத்தினுடைய அடிப்படை விதிகளை, சூட்சமத்தை நாளும் உணர்ந்து கொண்டு, தெளிந்து கொண்டு, அறிந்து கொண்டு குமாரசுவாமியம் அப்படிங்கிற ஒரு நூலுக்கு ஒரு புது வடிவம், புது உருவம், ஒரு குளோனிங் மாதிரி அதை கொடுத்தவர் என்னுடைய இனிய நண்பர் உயர் திரு கோவை பாலு ஐயாவுங்க. எஸ்பிபி பேப்பர் மில்லில் வேலை செய்கிறப்ப பழக்கம், அந்த பழக்கம் தொடர்ச்சியாக ஜோதிடத்துறையிலே வந்துருச்சு. இப்போ கோயம்புத்தூர்லே வசித்து கொண்டு இருக்கிறார். கோவை பாலு ஐயா அவர்கள் ஜோதிடத்தில் ஒரு கோவை. அவரை நல்லுரையாற்ற அழைக்கிறேன்.
நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் அருளிய அகத்தியரால் இயற்றப்பட்ட அந்த இனிய தமிழ் நூல் குமாரசாமியம், அதன் அடிப்படையிலே இன்று இந்த RMS அகாடமியினுடைய துவக்க விழாவில் இனிய நண்பர், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய டாக்டர் வடிவேலு அவர்கள் மற்றும் மேடையில் வீற்றுக்கொண்டிருக்கின்ற அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் என் முன்னே அமர்ந்து எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் எனது அருமை ஜோதிட பெருமாக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதலில் நான் ஜோதிடம் பேச வேண்டும் என்றால் அதற்கு ஒரு மூல காரணமாக இருந்த நண்பர் வடிவேலு தான். வடிவேலு அவர்கள் எனக்கு ஒரு குருமார்களாகத்தான் இருந்தார். ஜோதிடத்துறையில் அல்ல, எனது தொழில் சார்ந்த ஒரு துறையிலே. அவரும் நானும் ஒரு சிறந்த ஆலையில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது அவர் எனக்கு சூப்பர்வைசராக இருந்தார்.
என்னுடைய துறைக்கு சூப்பர்வைசராக
கண்ணன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய ஜோதிட குருநாதர் பொன்னாடை அணிவிக்கிறார்.
நான் ஆலையில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது அவர் எனக்கு சூப்பர்வைசர். அவர் கொடுக்கும் ஆணையை நிறைவேற்றுவதற்கு தான் அந்த ஆலையில் எனக்கு கடமை. காலையில் வருவார், அந்த அவர்களுடைய பணி சிறக்க அந்த ஆலையில் அந்த மெஷினரி அந்த ஆலையினுடைய அந்த பகுதிக்கு வந்துடுவார், இயந்திர பகுதிக்கு வந்துடுவார். வந்த உடனே ஐயா பாலமுருகன் அப்போவே அப்படின்னு தான் சொல்கிறார், ஐயா பாலமுருகன் ஐயா உங்களுக்கு இன்றைக்கு இந்த இதுதான், இதை செய்ய வேண்டியது உங்கள் கடமை அப்படிம்பார். அப்போவே 1999 காலத்திலே அவர் எனக்கு சூப்பர்வைசராக இருந்தார். அப்புறம் அவர் அந்த பகுதியில் மாற்றங்கள் வந்ததுக்கப்புறம் வேறு பகுதிக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு இதல்ல. மறுபடியும் நான் அவரை பார்க்கும் பொழுது ஒரு ஜோதிடராகத்தான் அவரை பார்த்தேன். அப்போதுதான் தெரிஞ்சது அவரும் ஜோதிடர் என்பது. ஆனால் அப்போதும் அவர் ஒரு பேராசிரியராகத்தான் அங்கே இருந்தார். அப்போவும் எனக்கு அங்கே ஒரு குருநாதராக தான் இருந்தார். தொடர்ந்து இப்படி நாங்கள் பயணித்து ஒரு சில காலகட்டத்தில் நாங்கள் போயிட்டே இருக்கிறப்ப தான் ஒரு சில இடத்துலையும் கூட ஈரோட்டில் நான் வாழ்ந்த பகுதிக்கு அருகிலே தான் அவர் இருந்தார். நாங்கள்லாம் ஒன்றா தான் வாழ்ந்தோம். அந்த ஜோதிடத்திலே அவர் PhD, அதாவது முனைவர் பட்டம், ஒரு பெருமைக்குரிய ஒரு பட்டத்தை சொல்ல வேண்டுமென்றால் தமிழ்நாட்டில் சரியான தெளிவான தகுந்த முறையில் தெளிவாக படித்த 5 நபர்களில் 5வது நபராக மிஸ்டர் வடிவேல் அவர்கள். ஒரு PhD என்பது எந்த முறையில் இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, பல்கலைக்கழக மானிய குழு வர்ணித்த நிறை நிறைதான் படிக்கணும். 5 வருடம் படிக்க வேண்டும். ஒரு கைடு அப்படிம்பாங்க, அந்த கைடுக்கு கீழே தான் படிக்கணும். அந்த கைடுக்கு கீழே 2 பேர் தான் இருக்கணும். இதெல்லாம் வரைமுறைகள், சட்டத்திட்டங்கள். அந்த சட்டத்திட்டங்கள் மூலம் தான் படிக்க வேண்டும் என்று படித்தார். ஆனால் அன்றைய அரசாங்கம் அவரை விடவில்லை. அதையும் மீறி வழக்கு தொடுத்து நான் இந்த PhD படித்து முடிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் போராடி நீதிமன்றத்தின் மூலமாக 5 வருடம் நிறைவேற்றிய ஒரே ஒரு நபர் இந்தியாவில் இவர் ஒருத்தர் தான்.
இந்த உண்மையெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஏன்னா நாங்கள் கூடவே இருந்தவன். நான் முதல்ல எனக்கு சூப்பர்வைசர் குருவாகவே வந்துட்டார். ஒவ்வொரு முறையும் குருவாக தான் செயல்பட்டார். ஒவ்வொரு முறையும் ஐயா இந்த மாதிரி வழக்குகள் வந்துருச்சு, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் நிறைய முறை கேட்டிருக்கிறார். இந்த சரியான முறையில் நான் சொன்னேன், நானே கூட சொன்னேன், நானாக காசு கொடுத்தா வாங்கினேன், நீயும் காசு கொடுத்து வாங்கிடு அப்படின்னு இப்படியே சொன்னேன். நானாக காசு கொடுத்தா வாங்கினேன், நீங்களும் வாங்கிட்டு போங்கன்னு. எனக்கு முறையாக படிக்க வேண்டும், முறையாக செய்யணும்னு தான் செஞ்சார். முதல் முதல்ல அதை அந்த மாதிரி செஞ்ச ஒரே நபர் வடிவேலு மட்டும்தான். இருக்கட்டும், உண்மைதானே சொல்றோம். நான் இன்றைய நிலைமை அப்படிதான் இருக்கு.
இருக்கு பரவாயில்ல பரவாயில்ல. இல்லை, அவர் ஐயா சொன்னது உண்மைதான். அந்த ஜோதிட முனைவர் பட்டத்தை முடிக்கிற வரைக்கும் பாஞ்சாலியின் சேலை போல உரிய உரிய வழக்குகள் என் மேல் வந்து கொண்டே இருந்தது. பாஞ்சாலி சேலை போல வழக்குகள் என்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. கடைசியாக பொன்மனச் செம்மலின் இதயத்தில் இன்று மண்ணறையில் துயில்கிற புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஒரு மனு போட்டேன். இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அந்த மனு தான் மனுநீதி சோழனாக என்னை காப்பாற்றியது. அதுதான் புத்தக வடிவிலே வந்தது, பட்டம் பெற காரணம். இதெல்லாம் யாருக்கும் இது வரைக்கும் வெளியில் சொன்னதில்லை. சொன்னது ஆயிரம், சொல்லாதது கோடி. அது இவர் சொல்லிட்டாரு. அதனால் இவருக்கு கோடி வணக்கங்கள்.
ஏன்னா வடிவேலை பற்றி எனக்கு இப்போன்னு இல்லை, தொடர்ந்து நாங்கள் பணிபுரிகிற காலத்துலேயும் சரி ஜோதிடத்துறையிலும் சரி ஒன்றா தான் பயணிச்சுட்ருக்கோம். இன்றைக்கும் நிறைய முறை அவர் அந்த புஸ்தகம் போடுறப்ப கூட நிறைய இடர்பாடுகள் இருந்தது. முதல் புத்தகம் போடுறப்ப இடர்பாடுகள் இருந்தது. அந்த இடர்பாடுகளை கூட இப்படித்தான் சொல்லணும்னு சொல்லி நிறைய முறை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இங்கேயா நீங்கள் இப்படி கொண்டு போங்க, இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு. அதன் மூலியமாக தான் இருந்தார். நிறைய எனக்கு வந்து இந்த குமாரசாமி நூலில் ஒரு சில நூல்கள் அவர் கொடுத்தார். ஏன்னா என் வீட்டில் அருகில் தான் இருந்தார், போய் அடிக்கடி பார்க்க வேண்டியதாக இருந்ததுனால அந்த நூலினுடைய ஒரு சில பகுதிகள் எனக்கு கிடைச்சது அவர் மூலியமாக. அதைத்தான் இப்போ நான் சொல்கிறேன், யாருக்குமே தெரியாததும் இப்போ ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. சத்யாமாவை இருக்க சொன்னேன், கிளம்பிட்டாங்க. சத்யாம்மா ஏன்னா காலையில் எந்திரிச்சோன்னே இப்போ வந்து முன்னாடி இருந்த பரிபூர்ணமாக சொன்னேன், எந்திரிச்சு காலையில் இன்றைக்கி நேற்று ஒரு குடும்ப விழாவிற்காக நேற்றே வந்துட்டேன். வீட்டில் இருந்து வெளியே வரப்ப முன்னாடி இருக்கிறப்ப வீட்டை விட்டு எந்திரிச்சு முழிச்சு வெளியே வீட்டுக்கு வர முன்னாடி ரெண்டு பேர் பேசிட்டு போகிறாங்க. சார் அஸ்த நட்சத்திரம் சார் அப்படின்னு. அது மட்டும் எனக்கு காதில் விழுந்தது. ஏன்னா நம்ம சப்ஜெக்டே பேசிட்டு போகிறாங்களே, அப்போ அதுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கும், இன்றைக்கி அந்த சப்ஜெக்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்னுடைய சிந்தனை ஓட ஓடப்போ தான் தெரிஞ்சுது, அதில் சத்தியபாமா அப்படிங்கிற ஒரு செயல்பாடுகள் இருக்கிறது. இது யாருக்குமே தெரியாது. அஸ்த நட்சத்திரத்தில் சத்தியபாமா அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. இது என்னைக்கோ எங்கள் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்தார்.
என்னைக்கோ ஒரு நபர் குருமா செஞ்சு கொடுத்தாரு. திடீர்னு யோசனை வந்துச்சு, அவங்க எதுக்கு பேசிட்டு போகிறாங்கன்னு ஒரு 2 நிமிஷம் உத்து பார்த்துட்டு போனேன். அப்போ இன்னைக்கு அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் அவங்க போயிட்டு இருந்தாங்க. அஸ்த நட்சத்திரம் பொண்ணு பார்க்கறதுக்கு. அப்போ இதுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குன்னு தான் கொஞ்சம் அப்படியே தட்டி விட்டு பார்க்குறப்ப தான் யாருமே சொல்லக்கூடாத ஒரு கருத்துக்கள் இருந்தது. அஸ்த நட்சத்திரத்தன்று நீங்கள் பெண் பார்க்க சென்றீர்கள் என்றால் அந்த பெண் சக்சஸ் ஆகிடும். காரணம், இடது கை வலது கை அல்ல. கிருஷ்ணர் அம்பாளை தரிசித்து விட்டு அஸ்த நட்சத்திரத்தில் சென்றுதான் பாமா ருக்மணி சத்தியபாமாவை சந்திச்சார். உடனே திருமணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அஸ்தம் தானே இரு மனைவின்னு சொன்னாங்க. அஸ்தம் என்ன, முதல்ல இருந்து நான் அடிச்சு சொல்லிட்டே இருக்கேன். அஸ்தம்னு வந்துட்டா அங்கே இருதார அமைப்பு இருக்கும். அப்பதான் யோசனை பண்ணேன், ஏன் அஸ்தத்துக்கு இருதார அமைப்பு இருதார அமைப்புன்னு. இது 15 வருடத்திற்கு முன்னாடி பள்ளிபல ஜோதிட குருமார் சொன்னாங்க, அஸ்தம் ஏன் 2 தார அமைப்பு வருதுன்னு. ரொம்ப நாளாக யோசனை பண்ணி மறந்து போச்சு. இன்னைக்கு தான் தெரியுது அது அஸ்தங்கிறது. கிருஷ்ணர் சத்தியபாமாவை திருமணத்துக்கு பெண் பார்க்க போனது, பின்னாடியே பாமாவும் வந்துட்டான். அப்போ அஸ்த நட்சத்திரத்தில் பெண் பார்க்க போங்க, சீக்கிரம் திருமணம் ஆகிடும். அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்காங்க. ஏன்னா சத்தியபாமா வரப்போ பின்னாடி சத்தியம் வரப்போ பின்னாடி பாமா வந்துடுவான். அதனால தான் அஸ்த நட்சத்திரங்கிறது 2 தாரங்கள் தான். ஏற்கனவே அதை பற்றி 2 தாரங்களை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அதே போல் இன்னொன்று சொல்லியிருந்தார். அப்போ தான் ஞாபகம் வந்து இதெல்லாம் ஞாபகம் வந்துடுது. என்ன அப்படின்னா, மிருகசீர நட்சத்திரத்தை அன்னைக்கு புது வாகனங்கள் வாங்குங்க, வாகனங்கள் பெருகும். இதெல்லாம் இந்த குமாரசாமியத்தில் குறிப்பிட்டிருந்தது, கால்நடைகள் தகுந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் இன்னைக்கு காலையில் தான் ரைட்டு. இன்னைக்கு காலையில் இங்கே வரணுங்கிறதே எனக்கு நிறைய ஞாபகமே இல்லை. மத்தியானத்துக்கு மேலே தான் இங்கே வந்து புறப்பட்டு வந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இங்கே வந்து நட்சத்திரத்தை பற்றி கொஞ்சம் பேசணுமே அப்படின்னு. காலையில் சுபமாரிமுத்து கூட பேசினார். பனை மரம், அனுச நட்சத்திரம். ஏன்னா இங்கே நான் கோர்வையாக கொண்டு போனோம்னா எவ்வளோ டைம் கொடுக்க மாட்டார், பெரிய பிரச்சனையாக போயிடும். அனுச நட்சத்திரம், பனை மரம், பனை ஓலை அங்கே எதற்கு வைக்கப்பட்டுள்ளது? சித்தர் வழிபாடு கிடையாது. முன்னொரு காலத்திலே என்ன நடந்தது அப்படின்னா, தாளப்பத்திரம் அப்படிங்கிற ஒரு செயல்பாடுகள் இருந்தது. அதைத்தான் உறுதிமொழியாக எடுத்து பெண்கள் கழுத்தில் அணிஞ்சிருந்தாங்க. அதுதான் தாலின்னு இருந்தது. அதுக்கு பேர் தாளப்பத்திரம். குமாரசாமியத்தில் தெளிவாக கொடுத்துருக்கு காலப்பத்திரம்னு. அனுச நட்சத்திரத்தில் அழகாக சொல்லியிருக்காங்க. அனுச நட்சத்திரத்தில் இன்னும் ரொம்ப இருக்கு, இருக்குல்லே அருமையான நட்சத்திரம் அனுச நட்சத்திரம்னு. காலையில் சொன்னார், அம்மாவுக்கு பொண்டாட்டி இது வாங்க போனா இது வேணாம். ஆனால் முன்னாடி இருக்கிற அனுச நட்சத்திரம் யாராக இருந்தாலும் கோவிச்சிட்டாலும் சரி, பொண்டாட்டிக்கிட்டையும் அப்படியே டெக்னிக்கலாக பேசிடுவார், அம்மாக்கிட்டையும் டெக்னிக்கலாக பேசிடுவார். ரெண்டு பேர்த்தையும் சேர விட மாட்டார்.
இது அனுச நட்சத்திரத்துக்காரங்க. அதனால தான் நீங்கள் எல்லாம் பார்த்து அனுச நட்சத்திரம் கல்யாணம் பண்ண சொல்லுங்க. பொண்டாட்டிட்டையும் சாதகமாக இருப்பார், அம்மாக்கிட்டையும் சாதகமாக இருப்பார். ஆனால் ரெண்டு பேர்த்தையும் ஒரே இடத்துல வச்சு வாழ்வார். அது அதை விட கொடுமையாக இருக்கும். அம்மா பிள்ளைன்னு பேர் அதுக்கு. அதில் வந்து கொடுத்துருப்பாங்க அம்மா பிள்ளைன்னு சொல்லியிருக்கு. அப்போ அம்மாக்கிட்டையும் சாதகமாக நடந்திருப்பாங்க மனைவி. ஏன்னா தாலியும் அங்கே வந்துருச்சு, தாலி கட்டின பொண்டாட்டியும் இருக்கும். ரெண்டு பேர்த்தையும் சாதகமாக நடந்துக்குவாங்க. இது அனுச நட்சத்திரம். காலையில் அவங்க பேச பேச தெரிஞ்சுது, அப்படியே ஒவ்வொன்றா வெளியே வருது. இந்த சதயம் அதே மாதிரி தான் உங்களுக்கு திருவாதிரை இருக்கலே மிக பிரம்மாண்டமான ஒரு நட்சத்திரம் அந்த திருவாதிரை தான். திருவாதிரையில் பெண் சந்திரன் உக்காந்துருச்சுனாவே ரொம்ப உணுப்பாக பார்க்கணும் ஜாதகத்தை. அதே நேரத்தில் ரொம்பவும் எளிமையாகவும் பார்க்கணும். மோசமானதும் அதே தான், நல்லதும் அதே தான். ஏன்னா ஆனந்த தாண்டவமும் அங்கே தான் ஆடினார், ருத்ர தாண்டவமும் அங்கே தான் ஆடினார். அப்போ அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் வரப்ப காலையில் சொன்னார் அவர், காற்று ராசியில் பிறந்திருக்கேன் அப்படின்னு. காற்று ராசி தெளிவாக நம்மளுக்கு, அதனால தான் அதில் வீணைன்னு பேர் வச்சாங்க. திருவாதிரையும் அஸ்தமும் இணைந்தால் வீணை இசை, கையில் வீணை வாசித்து கொண்டிருப்பார்கள். யாரேனும் அந்த ரெண்டு ராசி லக்கணமாக அமைஞ்சிருச்சுன்னா வீணை அவர்களுக்கு ஒரு செயல்பாடுகளை நல்லதாக இருக்கும், கேட்கணும். ஏன் அப்படின்னா திருவாதிரைனாவே தற்கொலை எண்ணத்தை தூண்டுகிற நட்சத்திரம் அது ஒன்று தான். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்துச்சுனாவே சனி அதுக்குள்ளே போக காலங்களெல்லாம் அதை அட்டன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க காலத்தில் எவ்வளோ இருந்தாலும் சரி நல்லதுக்கு அட்டன் பண்ணுவாங்க. அவங்க பிரச்சனைக்கு தான் அட்டன் பண்ணால் நல்லதுக்கு சேர்ந்து பண்ணுவாங்க. உன்னோட வாழ்றதோட இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த திருவாதிரை நட்சத்திரத்தை, ஏன்னா அந்த காலப்புருஷத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் தெய்வ நட்சத்திரம். ஒரு திருவாதிரையில் ஒரு வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அஸ்வினி உள்ளே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரம் அந்த வீட்டில் இருப்பாங்க. 1 6 அந்த வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா திருவாதிரைங்கிறது தெய்வம், 1வது நட்சத்திரம் இயற்கையாக வந்துடும். இதெல்லாம் எடுத்து பாருங்க. உங்களுக்கு நட்சத்திரத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா விளையாடலாம். காலைல சொன்னார் கடகராசி கடகலக்கணும்னு, இருக்கவே கூடாது, நான் பதில் சொல்ல மாட்டேன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னார். ஏன் சொன்னார்? அதில் இருக்கும் குரு 6 கூடையது புனர்பூசம், அதில் இருக்கும் சனி 8 கூடையது பூசம், அதில் இருக்கும் ஆயில்யம் 3 12 கூடியது. 3 6 8 12 உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் கடகராசி கடகலக்கணத்தில் பிறக்கவே வேண்டாமோ. இதெல்லாம் அனுபவிச்சு தான் இருப்பாங்க. இயற்கையில் வேற எங்கேயுமே இருக்காது. 3 6 8 12 மொத்தமாக இருக்கிறது கடகராசிக்குள்ள தான், வேற எங்கேயுமே போகாது. அதே மாதிரி இவர் பேசினார், மாரிமுத்து பேசினார், கேந்திரம்னு. கேந்திரம் அது அல்ல, 4 மூளை கேந்திரம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. கேந்திரம்ங்கிறது அப்படி அல்ல. கேந்திரத்தினுடைய 4 கிரகத்தினுடைய நட்சத்திரத்தை வெளியே எடுத்து போடுங்க, அதன் அதிபதி எழுதுங்க, 9 பேரும் உள்ள இருப்பாங்க.
இதுதான் கேந்திரம். நீங்கள் கேந்திரம் கேந்திரம் 4 மூளை கேந்திரம் 4 பிள்ளைன்னு கேந்திரங்கள் கிடையாது. நம்ம ஜாதகத்தில் 9 கிரகம் வேலை செய்ய வேண்டும். அப்போ அந்த கேந்திரத்தில் இருக்கும் நட்சத்திரத்தை தூக்கி வெளியே போடுங்க, அதன் அதிபதி எழுதுங்க, 9 பேர் இருப்பாங்க. இது எப்படி எப்படி இருக்குன்னா, மேசமும் மீனமும் கன்னியும் துலாமும், இந்த 4 என்னுடைய உள்ள இருக்கிற நட்சத்திரத்தை வெளியே எடுத்து எழுதி அதிபதி எழுதுங்க, 9 நட்சத்திரம் 9 கிரகமும் இருக்கும். அதே போல தான் கடகமும் சிம்மமும் மகரமும் கும்பமும், இந்த 4 இதுக்குள்ள இருக்கிற தூக்கி வெளியே எடுத்து போட்டு அதிபதி எழுதுங்க, 9 பேர் இருப்பாங்க. 4 கட்டத்தினுடைய மூளைகள் உபயராசியில் இருக்கிற எல்லாத்தையும் வெளியே எடுத்து போடுங்க, 9 கிரகம் இருப்பாங்க. இதில் அடங்காதது விருச்சகமும் ரிஷபமும் தான். அதனால தான் யாராக இருந்தாலும் சரி, விருச்சகத்துக்கோ ரிஷபத்துக்கோ ராசி லக்கணமாக அமைந்தால் கேந்திர தோஷம் அவர்களை அண்டாது, கேந்திர தோஷமே அவர்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி ஒரு பல இது இருக்குது. இருந்தாலும் இந்த வடிவேலை பற்றி நம்ம ஒரு சுருக்கமாக சொல்லங்காட்டியும் தான் இந்த மாதிரி இருக்குது. எதிர்காலத்தில் வடிவேலு ஒரு மிக சிறந்த அந்த அகாடமியை வளர்த்தி ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டியூட்டாக அமைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
பாலமுருகன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அம்பாள் காதில் அணிகிற காதோலைக்கு பலாச தாடங்கான்னு சொல்லிட்டு சம்ஸ்கிருதத்தில் ஒரு அர்த்தம் இருக்குது, பலாச தாடங்கா. அனுச நட்சத்திரத்தை பற்றி பேசணும், நிறையா பேசணும். நம் கண் முன்னாடியே நடமாடிய பேசும் தெய்வம், தெய்வத்தின் குரலை தந்த காஞ்சி மகாசுவாமிகள் அனுச நட்சத்திரம். நான் 2 பேர்த்த தான் இலக்கணமாக வச்சுருக்கேன் சன்னியாசிக்கு. ஒன்று பகவான் ரமணர், இன்னொரு காஞ்சி மகாசுவாமிகள். இவங்க 2 பேர் தான் எனக்கு அளவுகோல். இதை தாண்டி மற்றவங்களெல்லாம் துலாக்கோலில் ஏற்றுக்கிறதே என்னால் முடியல. காஞ்சி மகாசுவாமிகள் ஒரு தடவை சொன்னார், காஞ்சி காமகோடி பீடாதிபதி சங்கராச்சாரிய சுவாமிகளின் அனுகிரகத்துடன் அப்படின்னு உங்கள் விவாக சுபமுகூர்த்த பத்திரிகையில் என் பேர் போட்டால் வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொன்னார். பையனை பெற்றவங்களுக்கெல்லாம் கற்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அதை நம்பி தான் அவங்க கோயில் கோயிலாக போய் பையனை பெற்று வச்சுருக்காங்க. அந்த பேரை போட்டுட்டு வரதட்சணையும் வாங்கிட்டாங்க. காஞ்சி மகா சுவாமிகள்கிட்ட வந்து ஒரு நிருபர் கேட்குறார், ஹிந்து நிருபர் கேட்குறார், சுவாமி நீங்கள் சொன்னேலே உங்கள் பேச்சை கேட்கல, இது மாதிரி பட்டு உடுத்தக்கூடாதுன்னு சொன்னீங்க, பட்டு உடுத்துறா, காஃபி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், காஃபி குடிக்கிறா, அதிகாலையில் எழுணும், நாம ஜெபம் பண்ணணும், காயத்ரி ஜபம் பண்ணணும்னு சொன்னேன், காணலை. 4 வர்ணத்தாரில் முதல் வர்ணத்தார் கடல் கடந்து போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, அவங்க தான் முதல்ல போனாங்க. இதுக்கெல்லாம் உங்கள் பதில் என்னன்னு கேட்குறப்ப காஞ்சி மகா சுவாமிகள் ஒரு பதிலை சொன்னார். என் தபஸ் பத்தில், அவர் என்ன பதில் சொல்றார் பாருங்க. ஏன் தபஸ் பத்துல, எங்கள் வீட்லேயும் என் ஒய்ஃப் ஏதாவது திட்டினா நான் அதை தான் அடிக்கடி சொல்கிறேன், ஏன் தபஸ் பத்துல? ஏன்னா காஞ்சி சுவாமி மகா சுவாமிகளுக்கு சம்சாரம் இல்லை, அதனால தபஸ் பத்தல. எனக்கு சம்சாரம் இருக்கு, அதனால தபஸ் பத்தல. அப்ப பத்துலேன்னு சொல்லிட்டு நீங்க பின் வாங்கிட்டீங்கன்னா பின்னால உங்களுக்கு எந்த துன்பமும் வராது. பின்ன அதிகமாக பயன்படுத்துறீங்க பெண்கள் தான். அதனால பின்னால வந்துட்டீங்கன்னா பின்னால உங்களுக்கு எந்த துன்பமும் வராது.